ஹாய் ஆல், இன்றைக்கி சிம்பிள் லஞ்ச் தான் பார்க்க போகிறோம். சாதம் வெந்துட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி நான் கொண்டக்கடலை போட்டு புளிக்குழம்பு பண்ண போகிறேன். கொண்டக்கடலைக்கு ஃபஸ்ட்டே நான் தாளிச்சிடுவேன். ஸோ ஒரு கடாயை வச்சு கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, ஜீரகம் போட்டு வெங்காயம், தக்காளி, பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. ஸோ தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. புளிக்குழம்புக்கு வந்து இந்த கொண்டக்கடலை புளிக்குழம்புக்கு நம்ம காய், கத்திரிக்காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு இருந்தால் கூட போடலாம். ஸோ நான் இருக்கிற காயெல்லாம் போட்டிருக்கேன். அவரைக்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். காய் ஓரளவு நல்லா எண்ணெயில் வதங்கினதும் அதுக்கப்புறம் தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் கொண்டக்கடலை ஃபஸ்ட்டே வேக வச்சு எடுத்து வச்சிட்டேன். இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வீட்டு குழம்புத்தூள் இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் வந்து தனி மிளகாத்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ நான் வேக வச்ச கொண்டக்கடலை இப்போ கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ எல்லாமே நல்லா வேகட்டும். தாளிக்கும்போது கருவேப்பிலை போடணும், நான் போடலை. ஸோ அது நான் இப்போ போட்டிருக்கேன். குழம்பு நல்லா கொதித்து காயெல்லாம் வெந்ததும் புளி ஆட் பண்ணிக்கணும். புளி ஆட் பண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போது பீட்ரூட் பொரியல் தான் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு கடாய் காய வச்சு கடுகு, கருவேப்பிலை, கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதக்கிறதுக்கு தேவை கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. நான் ஒரு காஞ்ச மிளகாய் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கினதும் துருவி வச்ச பீட்ரூட் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விடுங்க. வதக்கி விட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும்.
ஸோ பீட்ரூட் நல்லா வெந்துருச்சு. ஃபைனலாக கொஞ்சமாக தேங்காய் துருவி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். போட்டு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. பீட்ரூட்டுக்கு தேங்காய் போட்டால் நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். சில பேர் தேங்காய் போடாமலுமே வைப்பாங்க. இப்போது அந்த புளிக்குழம்புக்கு நம்ம கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றினா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ நான் ஃபைனலாக கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி அதில் ஆட் பண்ணிட்டேன். ஸோ ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு 2 to 3 minutes இருந்தால் போதும். இப்போ ஃபைனலாக சுட சுட சாதம், பீட்ரூட் பொரியல், கருப்பு கொண்டைக்கடலை போட்டால் புளிக்குழம்பு. Thank you for வாட்சிங்.